கட்டாயிருச்சாடா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
கட்டாயிருச்சு.
உஸ்மான் அலி.
அதாவது ஆசிரியரிடத்தில் ஓய்வு பெறக்கூடிய அளவுக்குள்ள ஆசிரியர் இருப்பார். அவரிடத்தில் பயின்ற 75 வயசு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருப்பார். அதற்காக வேண்டி என்னுடைய ஆசிரியர் கீழே நிற்கிறாங்கிறதுக்காக வேண்டி ஆட்சித்தலைவர் கீழே வந்து நின்றாருன்னா அவருடைய பதவி பறி போயிடும். நாசிரா இருக்கிறீங்க, கடைசி வரைக்கும் நாசிரா இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருளால் உலவியு உலமா பேரவையின் 10ஆம் ஆண்டு பொதுக்குழு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்வின் ஒரு அங்கமாக நமது திருவாரூர் மாவட்ட அரசு காதியாக பொறுப்பேற்றிருக்கிற நமது ஆசிரியர் தந்தை ஹலரத் கிப்லா அவர்களுடைய கௌரவிப்பு நிகழ்ச்சியும் இதற்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம், ஏறத்தாழ எனக்கு தெரிந்து தனது ஆயுள் காலங்களில் 2 பகுதிக்கு மேல் மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணித்த பெருமகனார். மாணவர்களை உருவாக்குவதற்காகவும் சிறந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் பொறுப்பேற்றிருக்கிற அந்த இமாமத்து பணிகளையும் தன்னுடைய மஹல்லாவை ஏறத்தாழ ஒரு 42 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு அற்புதமான கட்டமைப்பை கொண்டு இன்றைக்கும் சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மாமனிதர். தனது வாழ்வில் எல்லா நிலையிலையும் எளிமையை கடைபிடிக்கக்கூடியவர். 44 ஆண்டு காலம் சனது பெற்று கூத்தாநல்லூரில் பேராசிரியராகவும் முதல்வராகவும் இமாமாகவும் இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தினுடைய டவுன் காதியாக பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய ஆசிரியர் தந்தை இன்றைக்கும் யாரிடத்திலும் அதிர்ந்து பேசியதோ அல்லது அவர்களுடைய கருத்துக்கு முரணாக பேசியதோ எந்த விதமான இடத்திலும் பார்த்திருக்க முடியாது. அதே ஊரில் இருக்கிற ஆலிம் பெருமக்கள் அறிந்திருப்பார்கள். ஏறத்தாழ பல நூறு உலவிகளை உருவாக்கியதற்கு காரணமானவர்கள் அவர்களுடைய துஆவால் இன்றைக்கு அவர்களிடத்திலே பட்டம் பெற்றவர்கள், பாடம் பயின்றவர்கள் பொருளாதாரத்திலும் தன்னுடைய பணியிலும் ஓரளவு தன்னிறை அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உஸ்தாதுமார்களுடைய துஆ தான் நமது வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு காரணம் என்பது யாராலும் மறுக்க முடியாது.
இருக்கிறீ, நல்லா இருக்கியா? இந்த மிச்சம் வச்சுக்க.
இன்றைக்கு அல்லாஹ் நமக்கெல்லாம் தனிப்பெரும் அந்தஸ்தை தந்திருக்கிறான். ஈமானில் வலிமையானவர்களா அல்லது சுன்னத்தில் கமாலியத்து பெற்றவர்களா சுன்னத்தான வாழ்க்கையில், அல்லது நம்முடைய மார்க்க கல்வியில் தான் ஓரளவாவது நாம் நிறைவு பெற்றிருக்கிறோமா என்ற நிகழ்வெல்லாம் நாம் பலமுறை யோசித்து பார்த்திருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நாம் வாழ்க்கையில் சந்திக்கிற ஏராளமான அல்லாஹ்வினுடைய பேரருள் எந்த அளவிற்கு என்று சொன்னால், நாம் பணி செய்கிற அந்த மஹல்லாவில் கூட தன்னுடைய இல்லங்களில் ஏதேனும் ஒரு விசேஷம் ஏற்பட்டால் கூட குறைந்தபட்சம் அவனுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்களிடத்தில் செய்கிற நேரத்தில் நம்முடைய ஆலோசனையும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற அளவிற்கு நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உஸ்தாதுமார்களுடைய துஆ தான் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். எனவே அல்லாஹ் நமது ஆசிரியர் தந்தை அவர்கள் இந்த 44 ஆண்டு காலம் மதரசாவிற்கு செய்த அர்ப்பணிப்பும் மார்க்கத்திற்கு செய்த அர்ப்பணிப்புக்கும் அல்லாஹ் தந்த இன்னொரு பேருபகாரம் தான் இந்த தமிழகத்தினுடைய தமிழக அரசால் வழங்கப்பட்டிருக்கிற திருவாரூர் மாவட்டத்தினுடைய டவுன் காதி என்கிற பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுபோல் பல உயர்ந்த பதவிகளையும் அந்தஸ்துக்களையும் நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கும் நம்முடைய இந்த இருக்கிற எல்லா உலவிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இந்த நேரத்தில் நேற்றைய தினத்தில் கூத்தாநல்லூரில் நடைபெற்ற